அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது எங்கன்னு பார்க்குறீங்களா? தொட்டியப்பட்டியில் உள்ள சஞ்சீவநாதன் கோயில் தாங்க. அங்கே தான் நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு போயிருந்தோம். இது வந்து அம்மா வீட்டு குலதெய்வங்க. இப்போ தான் அம்மா வீட்டு குலதெய்வம் வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. இது வந்து முருகனுங்க. முருகன் வள்ளி தெய்வானை. வெளியே வந்து அதே மாதிரி பழனி ஆண்டவர் முருகன். இது ரெண்டுமே இதுவும் முருகன் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்புறம் அங்கே மழை பெஞ்சு தண்ணிகளாக வந்துருந்துச்சுங்க. மேலே தான் சஞ்சீவநாதர் கோயில் இருக்குது. அனுமான் கோயில். அடுத்து மேலே வந்து அப்புறம் சிவ சமாதி இதுக்கெல்லாம் நிறையா இருக்குங்க. பாருங்கள், என் பிள்ளைங்க எப்படி போகுதுன்னு பாருங்கள். ரித்தியா எவ்வளோ அழகாக போகிறான்னு பார்த்தீங்களா அவங்க மாமா கூட. அடுத்து இதுதான் குளம். முன்னாடி உள்ள தெப்ப குளம். அந்த தண்ணி பூரா வந்து இந்த தெப்பத்தில் தான் உழுவுது. சுற்றி வந்து மலைகள் தான். சூப்பராக இருக்கும் பார்க்கவே. அந்த இடமே நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. நல்லா குளு குளுன்னு இருக்கும். அங்கே போனாவே ஒரு அமைதியாக இருக்கும். நல்லா உட்காந்து கிட்டத்தட்ட நல்லா உட்காந்து சாமி கும்பிட்டு நம்ம மாட்டு வரலாங்க. நல்ல காத்தோட்டமான ஏரியா. இதுதான் விநாயகர். அடுத்து வந்து கிருஷ்ணர். இது வந்து கிருஷ்ணருங்க. அடுத்து வந்து இது வந்து பேச்சியம்மாள். பேச்சியம்மாளும் காளியுங்க. இது வந்து சனீஸ்வரன். அடுத்து வந்து காட்டு கருப்பசாமிங்க. இதுதான் காட்டு கருப்பசாமி. அதை சுற்றி உள்ள ஏரியா அப்புறம் அப்படியே போட்டா எடுத்தேன் சுற்றி. இதுதான் அதுக்கு முன்னாடி உள்ள தெப்பம். சூப்பராக இருக்கும். சுற்றி வந்து வாழை மரம், அடுத்து மாமரம், இதுகளாத்தாங்க சுற்றி இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக பெரும் புளிய மரம் தான், நிறையா புளிய மரங்கள் தான். அடுத்து வாழை மரம், வேப்ப மரம், எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்கள். மழை எப்போ பெஞ்சதுங்க, இன்னும் தண்ணி எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? தண்ணி இன்னும் நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அங்கேருந்து தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னா தொட்டியப்பட்டி அழகாபுரி, அது பக்கத்தில் தான் இது இருக்குது.
அப்புறம் இங்கே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோமா. அப்போ வந்து எருமை மாடு கூட்டம் அங்கே வந்துச்சா. அந்நேரம் தான் ரித்தியா இதை பார்த்து இது என்னதுமா அப்படின்னு கேள்வி கேட்குறா. என்னதுமா இப்படி கூட்டமாக வருது அப்படின்னா. பாப்பா இதுதான்டா எருமை மாடு அப்படின்னு. அம்மா இன்னைக்கு தான் அவன் முத முதலாக எருமை மாடையே பார்க்குறா. என்ன சொல்ல, பாவம் பிள்ளைங்க பசுமாடு இதுகளாக தான் பார்த்துருக்குங்க, எருமை மாடை வந்து பார்த்ததே இல்லையா. இதுதான் பாப்பா எருமை மாடுன்னொன்னே அப்படியம்மா அப்படின்னா. அப்புறம் மாடு முட்டுமாமா அப்படின்னா. மாடுனா இது முட்டாதியா பாரு நீயாட்டு அப்படின்னு. சரி அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தா. அதுக்கடுத்து 2 மாட்டு வண்டி வந்துச்சு. மாட்டு வண்டி பார்த்துட்டு மாட்டு வண்டி வருதுமா, ஏன்னா மாட்டு வண்டி வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கா, அதனால் மாட்டு வண்டி வருது அப்படின்னா. சரி நில்லு, அதையும் கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்ப்போம் அப்படின்ட்டு அப்புறம் அதையும் வேடிக்கை பார்த்தோம். இதுதான் எருமை மாடோட கன்றுக்குட்டியா அப்படின்ட்டு சொல்லிட்டு எருமை மாடை பற்றி கொஞ்சம் அவளுக்கு விரிவாக கொஞ்சம் சொல்லிச்சு. ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து நிறையா பிள்ளைகளுக்கு வந்து எருமை மாடு வந்து தெரியாது, இதுதான் எருமை மாடு அப்படின்னு தெரியாது. நம்ம வையத்தான் செஞ்சுருப்போம், எருமை மாடு மாதிரி வளர்ந்துருக்கியே அப்படின்னு. பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிறையா பேருக்கு வந்து இதை பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அப்புறம் இதுதான் என்னதுன்னா காளை மாடு அப்படின்னு. சரி, காளை மாடை வந்து அவள் பார்த்துருக்கா. இந்த காளை மாடு வந்து போகும்போது வீடியோ எடுக்காமல் போயிட்டேன். இந்த சைடு போகும்போது என்னன்னா கருப்பசாமி கோயில் காமிச்சேன்னா அந்த கோயிலை விட்டு தாண்டவே மாட்டேன்ருச்சு. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. கருப்பசாமிக்கு அப்புறம் மாலை இதெல்லாம் போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. இது வந்து அம்மா வீட்டு குலதெய்வங்க. இப்போ தான் வந்து அம்மா வீட்டு குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. சரி அப்படின்ட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு தைப்பொங்கலப்போ போயிட்டு வந்தோங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.